على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய சகோதரர்களே, வெளியிலே இருந்து கொண்டு இந்த பயானை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சகோதரிகளே, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் எமது இந்த பள்ளியிலே சீரத்துர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதருடைய அழகிய வரலாறு என்ற தொடர் தலைப்பிலே பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே சென்ற வகுப்பிலே நாங்கள் ஃபத்ஹு மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட விடயத்தை பற்றி விளங்கியிருந்தோம். எத்தனையாம் ஆண்டு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது? ஹிஜ்ரி 8வது வருடத்திலே. எந்த மாதத்திலே? ரமலான் மாதம். இந்த ரெண்டும் எங்களுக்கு கட்டாயம் ஞாபகம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய சரியான திட்டமிடல், மக்காவுக்குள் நுழைகின்ற போது ஒரே அடியாக சஹாபாக்கள் நுழையாமல் 4 பிரிவுகளாக 4 வழிகளிலே மக்காவுக்குள் அனுப்பி அந்த மக்காவை அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் போன வகுப்பிலே விரிவாக படித்திருந்தோம். இன்றைய இந்த வகுப்பிலே மக்கா வெற்றியை தொடர்ந்து இடம்பெற்ற சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நாம் பார்க்கலாம் மக்காவிலே. அதிலே முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிதுல் ஹராம் கஅபா அமைந்துள்ள அந்த பள்ளியையும் மக்கா அரேபிய தீபகற்பத்தையும் சிலை வணக்கத்திலே இருந்து, சிலைகள் வணங்குகின்ற அந்த ஷிருக்கிலே இருந்து தூய்மைப்படுத்துகின்ற ஒரு பணியை முதலாவது மேற்கொண்டார்கள். இது தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. அதில் முதல் கட்டம் தான் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை வெற்றி கொண்டு நுழைகிறார்கள். அந்த கஅபாவை சூழ எத்தனை சிலைகள் நட்டி வைக்கப்பட்டிருந்தன? 360 சிலைகள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய கையிலே இருந்த அந்த ஒரு தடியை கொண்டு அந்த சிலைகளை எல்லாம் குத்தி குத்தி கீழே விழுத்தாட்டுகிறார்கள், உடைக்கிறார்கள். அப்போது அல் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறார்கள். அதிலே சூரா அல் இஸ்ரா என்ற அத்தியாயத்தின் 81வது வசனம், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஜா அல் ஹக்கு, சத்தியம் வந்துவிட்டது, வஸஹகல் பாத்திலு, அசத்தியம் அழிந்து விட்டது, இன்னல் பாத்தில கான ஸஹூகா, நிச்சயம் அசத்தியம் அழிந்தே தீரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஓதிய ஒரு வசனம். சூரா சபா 49வது வசனம், ஜா அல் ஹக் வமா யுப்திஉல் பாத்தில் வலா வமா யுஈத், சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் புதிதாக ஒன்றையும் செய்ய போவதில்லை, இனிமேலும் எதையும் செய்ய போவதில்லை. இந்த உலகத்திலே என்றைக்காவது ஒரு நாளில் அசத்தியம் அழிந்தே தீரும். இந்த வசனங்களை ஓதி அல்லாஹுடைய தூதர் அந்த சிலைகளை எல்லாம் உடைத்து அந்த மஸ்ஜிதுல் ஹராம் கஅபாவை சூழ இருக்கிற பகுதியை ஷிர்கை விட்டும் தூய்மைப்படுத்துகிறார்கள். இமாம் இப்னுல் ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரி என்ற நூலிலே இந்த செயலுக்கான காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அந்த சிலைகளை உடைத்தார்கள் என்றால், ஷிர்க் என்பது ஒரு இழிவான செயல் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. சிலைகள் வணங்கப்படுவது இழிவான ஒரு விடயம். சிலைகளை வணங்குகிறவர்கள் ஒரு இழிவான செயலை செய்கிறார்கள் என்பதை மனித சமுதாயத்திற்கு அடையாளப்படுத்துவதற்காக அப்படி செய்தார்கள். அதுபோல சிலைகளால எந்த பயன்பாட்டையும் தர முடியாது, எந்த தீங்கையும் செய்ய முடியாது, எதையும் தடுக்கவும் முடியாது. அது சக்தி வாய்ந்ததாக இருந்திருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் உடைக்கிற போது அது தடுத்திருக்க வேண்டும். இதை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிலைகளை உடைத்து அந்த மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பகுதியை தூய்மைப்படுத்தி விடுகிறார்கள்.
அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று சரியாக்கள், அதாவது படையணிகளை தெரிவு செய்து அந்த மக்காவிலே அந்த பகுதியிலே காணப்பட்ட மிக பிரபல்யமான மிக பெரும் சிலைகளை இல்லாமல் செய்கிற ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் உஸ்ஸா என்ற இடத்துக்கு அனுப்புகிறார்கள். உங்களுக்கு தெரியும், அந்த காலத்திலே காணப்பட்ட மிக பிரதான பிரபல்யமான ஒரு சிலை. அதுபோல இன்னொரு நபித்தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து அவரை சுவா என்று சொல்லக்கூடிய சிலைக்கு அனுப்புகிறார்கள். அதுபோல மனாத்தி என்ற சிலை, லாத்தி என்ற சிலைகள், இவைகளை எல்லாம் ஒழிப்பதற்காக சஹாபாக்களுடைய தலைமையிலே குழுவை நியமித்த அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி அந்த பகுதியும் இந்த சிலை வணக்கத்திலே இருந்து தூய்மைப்படுத்துகின்ற பணி செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை வெற்றி கொண்டதற்கு பிறகு செய்த மிக முக்கியமான முதலாவது பணி. சிலை வணக்கத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள். அந்த காலத்திலே வணங்கப்பட்டிருந்த அல்லாத், மனாத், உஸ்ஸா போன்ற மிக பிரபல்யமான மிக பெரும் சிலைகள், அவைகளை இல்லாதொழிக்கின்ற பணிகளை அல்லாஹ்வுடைய தூதர் செய்து முடித்தார்கள். இது மக்கா வெற்றியை தொடர்ந்து செய்யப்பட்ட ஒரு முதலாவது ஒரு பணியாக அறிஞர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாவுக்குள் நுழைய போகிறார்கள். இரண்டாவது ஒரு நிகழ்வு. கஅபாவுடைய சாவி திறப்பு உஸ்மான் இப்னு தல்ஹா என்றவரிடத்திலே இருந்தது. அவரை அழைத்து அந்த திறப்பை வாங்கி அல்லாஹ்வுடைய தூதர் கஅபாவை திறக்கிறார்கள். அதற்குள்ளும் சில ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாம் உள்ளுக்குள் இருந்தது. அதுல முக்கியமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் அம்பு எய்வது போன்ற அமைப்பிலே ஓவியங்கள் வரையப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த ஓவியங்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் முதலாவது வெளியிலே எடுத்து அழித்து விட சொன்னார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கஅபாவுக்குள்ளே நுழைகிறார்கள். அவரோடு சேர்ந்து உசாமா இப்ன் ஸைத் இப்னு ஹாரிசா, அதுபோல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அவ்விருவரும் அல்லாஹ்வுடைய தூதரோடு சேர்ந்து நுழைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கஅபாவுக்குள் நீண்ட நேரம் இருக்கிறார்கள், அதற்குள் தொழுகிறார்கள்.
அதற்கு பிறகு வெளியே வருகிறார்கள். வந்ததற்கு பிறகு மற்ற சஹாபாக்கள் உள்ளே போக முடியும். அதிலே முதலாவது போனது யார் என்று கேட்டால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள். இப்னு உமர் அவர் போன போக்கில் பிலால்கிட்ட கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதர் எவ்விடத்தை தொழுத? இந்த உங்களுக்கு தெரியும், இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை அப்படி அச்சோட்டா பின்பற்றுவார். அதே மாதிரி அதனால தான் அவர் ஆசைப்பட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் எவ்விடத்தை தொழுதாரு, நான் அவ்விடத்தை தொழணும். இந்த சம்பவம் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் காபா திறக்கப்பட்டு விட்டது. திரும்ப அந்த காபாவை மூடுகிறார்கள். இப்ப அந்த சாவியை மீண்டும் அந்த மனிதரிடத்திலே, அவருடைய பெயர் உஸ்மான் இப்னு தல்ஹா, ஒப்படைக்கிறார்கள். அந்த கட்டத்திலே இரண்டு அறிவிப்புகள் வருகின்றன. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேர்ல ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து, நாங்கள் ஹாஜிகளுக்கு நீர் புகட்டுகின்ற பணியையும் செய்கிறோம், அதுபோல இந்த கஅபாவை பாதுகாக்கிற பணியை நாங்கள் செய்ய போகிறோம், அந்த திறப்பை எங்களிடத்தில் தாருங்கள் என்று கேட்டார்கள். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அழைத்து, அந்த உஸ்மான் இப்னு தல்ஹா என்றவரை அழைத்து, இன்றைய தினம் உண்மை நேர்மைக்குரிய தினம், யாருக்கும் அநியாயம் நடக்காது, திரும்ப கொடுத்துட்டாங்க. தபகாத் என்ற நூலிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை அழைத்து, அவர் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவரிடத்திலே கொடுத்துவிட்டு சொல்லுகிறார்களாம், காலமெல்லாம் நீங்களே இந்த சாவியை வைத்திருப்பீர்கள், அநியாயக்காரர்களால் மட்டும்தான் இந்த சாவியை உங்களிடமிருந்து பறித்தெடுக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவரை பார்த்து சொன்னதாக தபகாத் என்ற ஒரு நூலிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு அஅலம். அவருடைய பரம்பரை இடத்திலே தான் அந்த சாவி இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நிகழ்ச்சியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மக்கா வெற்றியை தொடர்ந்து இடம்பெற்றது. மூன்றாவது ஒரு நிகழ்ச்சி அன்புக்குரியவர்களே, கஅபாவுக்கு மேலே ஏறி அதான் சொல்லப்படுகிறது. அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. மக்காவில் முதல் முதலாக அதான் சொல்லப்பட போகுது, சத்தம் போட்டு. அந்த பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டது? பிலால். எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பிலாலை கண்ணியப்படுத்துகிறார்கள். அதான் என்பது அன்புக்குரியவர்களே, தௌஹீத்வாதிகள், அதாவது ஏகத்துவவாதிகள், அல்லாஹுவை ஒருவன் என்று ஏற்றுக்கொள்கிற மக்களுடைய ஒரு ஷிஆர், ஒரு அடையாள சின்னம் அதான்.
அதான் என்பது தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது என்பதை அறிவித்து கூட்டாக தொழுவதற்கு நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்ற ஒரு அழைப்பு அதான். அதான் சிலர் விளங்குற என்னண்டா, அதான் என்றா தொழுகை டைம் வந்துட்டு அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பு என்று விளங்கி வச்சிருக்கிறாங்க. அறிவிப்பு மட்டுமல்ல, தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைக்கின்ற ஒரு அழைப்பு. லுஹருடைய நேரம் வந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் பிலாலை அழைத்து அதான் சொல்ல சொன்னார்கள். அவர்கள் காபாவுக்கு மேலே ஏறி அதான் சொல்கிறார்கள். இப்ப மக்காவாசிகளை பொறுத்த வரையில் அது புதுசுதானே. இமாம் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லா அவர்கள், இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் அஸ்ஸீரத்துன் நபவியா என்ற நூலிலும், அதுபோல ஜாதுல் மஆத் என்ற நூலிலே இப்னுல் கைம் ரஹிமஹுல்லா அவர்களும் ஒரு சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன சம்பவம் என்றா, பிலால் இப்ப மேலே நின்று அதான் சொல்றார். காபாவுடைய முற்றத்திலே அபூ சுஃபியான் அமர்ந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து அதாப் இப்னு உசைத் என்பவர் அமர்ந்திருக்கிறார். ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் அமர்ந்திருக்கிறார். இப்ப அதான் சத்தம் கேட்குது. உடனே அதாப் இப்னு உசைத் சொல்லுகிறார், என்னுடைய தந்தை உசைதை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான், அவர் இந்த அதானை கேட்கல, கேட்டா கடுமையா கோவிச்சிருப்பார். இந்த அதான அவர் கேட்டா அவங்க இஸ்லாத்துக்கு வரல. அதுல அந்த 3 பேர்ல 2 பேர் இஸ்லாத்துக்கு வரல, அபூ சுஃபியான் மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வந்திருந்தார். இவர் என்ன கதைக்கிறாருண்டா, இந்த அதானை என்னுடைய தந்தை கேட்கல, மௌத்தாயிட்டார், அவர் கேட்டா கடுமையா கோவப்பட்டிருப்பார், அவர் கதைக்கிறார். ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் மற்றவர் சொல்றார், இந்த செய்தி உண்மையாக இருந்தால் நான் அதை உடனே பின்பற்றுவேன். அபூ சுஃபியான் சொன்னார், நான் இதை பற்றி எதுவும் கதைக்க மாட்டேன், ஏனென்றால் இந்த பொடிக்கல் கூட என்னை பற்றி அறிவிக்கும் என்று சொன்னார். அவர் சொன்ன கருத்து என்னென்றா, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் தானே, நாம என்ன கதைச்சாலும் அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹியின் மூலம் அறிவிக்கப்பட்டுவிடும் என்பதை சூசகமாக சொல்லிவிட்டார். நான் எதையும் கதைக்க மாட்டேன், நான் என்ன கதைச்சாலும் இந்த பொடிக்கல் கூட நெஞ்சிரும் என்னை பற்றி அறிவித்து விடும் என்று சொன்னார். அதான் முடியுது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்தார்கள், சொன்னார்கள், நீங்கள் இப்படி கதைத்தீர்கள், நீங்கள் இப்படி கதைத்தீர்கள். கதைச்சது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் சரியான ஆச்சரியம். இப்ப நாங்க கதைச்சது இந்த 3 பேருக்கு தான் தெரியும், ஒரு ஒருத்தருக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்கிறார்கள். உடனே 2 பேர் எழுப்பி சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு நாங்கள் சாட்சி சொல்கிறோம். 2 பேரும் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவடத்தில் ஏற்கனவே அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார். அதானுடைய நிகழ்ச்சியில் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்ததையும் நாங்கள் அடையாளப்படுத்த முடியும். இது அந்த மக்கா வெற்றியை தொடர்ந்து நடைபெற்ற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர், நாங்கள் கடந்த வகுப்பிலும் அதை சுட்டிக்காட்டி இருந்தோம். இப்ப மக்கள் எல்லாம் வெளியில நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தவாஃப் செய்கிறார்கள், தொழுகிறார்கள். பிறகு மக்கள்கிட்ட வாராங்க. வந்து அவர்களுக்கு சில விடயங்களை கதைத்து விட்டு, நான் உங்களுக்கு என்ன செய்வேன் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அடுத்த ஒரு நிகழ்வு. உடனே அந்த மக்கள் சொன்ன பதில் என்ன? நீங்கள் கண்ணியமிக்க ஒரு சகோதரன், அஹுன் கரீம் இபுனு அஹின் கரீம், கண்ணியமிக்க சகோதரனின் மகன், அவ்வளோன்னு சொன்னாங்க. உடனே அவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்போது அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு அநியாயம் செய்த அவருடைய சகோதரர்களை பார்த்து என்ன சொன்னார்? இன்றைய தினத்திலே நீங்கள் பழிக்கப்பட மாட்டீர்கள், தண்டிக்கப்பட மாட்டீர்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த முத்துலகா, நீங்கள் விடுதலை. எனக்கு செய்த குற்றங்கள் அநியாயங்களை நான் மன்னித்து விட்டேன். அதே நேரத்திலே பெரும் குற்றம் செய்தவர்கள், முஸ்லிம்களுக்கு மிக பெரும் கொடுமைகளை செய்தவர்கள், அவர்களில் ஒரு சிலருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மரண தண்டனை விதித்தார்கள் என்பது அது வேறு தலைப்பு. ஆனால் பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த எல்லோரையும் துலகா என்ற வார்த்தையின் மூலம் சொல்லி மன்னித்து விட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு இடம்பெற்ற இந்த நிகழ்வை பற்றி உலமாக்கள் பேசுகிற போது அல் அஃவு வத்தசாம், நமக்கு யாராவது ஒரு குற்றம் செய்தால், ஒரு தவறு செய்தால் அந்த தவறை நாங்கள் மன்னித்து மறந்துவிட வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹுடைய தூதர் இந்த சம்பவத்திலே நமக்கு புகட்டி இருக்கிறார்கள். இதை வெறும் ஒரு வரலாற்றாக நீங்கள் படிக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், இந்த குறைஷி காவிர்கள், மக்கா வாசிகள் அல்லாஹுடைய தூதரை இந்த மக்காவிலே இருந்து அவர்கள் ஹிஜ்ரத் போகக்கூடிய அளவுக்கு கஷ்டப்படுத்தியவர்கள். அவர்கள் இந்த மக்காவை விட்டு பிரிந்து போகிற ஒரு விருப்பத்தில் இருக்கவில்லை. போகிற போது கூட அவர்கள் சொல்லிவிட்டு தான் போனார்கள், எனக்கு மிக பிரியமான நகரம் இந்த மக்கா தான், என்னுடைய கூட்டம் என்னை இந்த ஊரிலே இருந்து வெளியேற்றவில்லை என்றிருந்தால் நான் வேறு ஒரு பகுதியிலே வசித்திருக்க மாட்டேன். அப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு கஷ்டங்களை கொடுத்து, கொடுமைகளை கொடுத்து, துன்பங்களை கொடுத்த அவ்வளவு பேரை அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே வார்த்தையிலே அந்த முத்துலகா, நீங்கள் விடுதலை பெற்று விட்டீர்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுடைய தூதரை விட பெரியவர்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த பாடத்திலிருந்து நாங்கள் கட்டாயம் படிப்பினை பெற வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ஏனென்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கிறோமா இல்லையா? அந்த சபையில் இருக்கிற நீங்க உங்கள்கிட்ட உள்ளத்துல கையை வச்சு கேளுங்க, நான் மலக்குண்டு யாரும் சொல்லுவீங்களா? நான் மலக்குண்டு யாரும் சொல்லுவீங்களா? ஏதோ ஒரு அடிப்படையிலே பாவம் செய்கிறோம். இந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியாம இருக்கா? இப்ப நாம செய்யற பாவம் அல்லாஹ்வுக்கு தெரியாம இருக்குமா? அல்லாஹ்வுக்கு எதுவும் மறைவதில்லை. நன்மையோ தீமையோ அது ஒரு கடுகின் வித்தளவுக்கு இருந்தாலும், அது பாறாங்கல்லுக்குள் இருந்தாலும், வானத்தில் இருந்தாலும், பூமியில் இருந்தாலும் அல்லாஹ் அதை கொண்டு வருவான். அல்லாஹ்வுக்கு எதுவும் மறைவதில்லை. ஆனால் அப்படி இருந்தும் கூட அல்லாஹ் நமக்கு அவகாசம் தருகிறான், நம்மை மன்னிக்கிறான். அல்லாஹ் நாடி இருந்தால், நினைத்திருந்தால் எங்களை உடனடியாக தண்டித்திருக்க முடியும். இப்ப பாவம் ஒன்று செய்ய போல உடனே நமக்கு தண்டனை தாரும். யாராவது தப்புவோமா இந்த உலகத்துல? அல்லாஹுவே தண்டிப்பதற்கு சக்தி வாய்ந்தவன், அதற்கு அருகதை உள்ள அல்லாஹுவே அடியார்களாகிய நம்முடைய குற்றங்களை குறைகளை மன்னிக்கிறான் என்றால் அதைத்தான் அல்லாஹ் சொல்லித்தாரான். ஏன் உங்களால் மன்னிக்க முடியாது? அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்மாதிரி அதுதான். மன்னித்து காட்டினார்கள், அந்த தவறை மறந்தார்கள். அதற்கு பிறகு நடந்த அடுத்த நிகழ்வு என்ன? அந்த மன்னிப்பால் இடம்பெற்ற அடுத்த நிகழ்வு என்ன? மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள் வந்தது. அல்லாஹ் அக்பர். அதான் முன்மாதிரி. நான் ஒருவனை மன்னித்தால் என்னுடைய அந்தஸ்தில கண்ணியத்தில ஏதாவது குறையுமா? அல்லாஹ் சொல்றான், கண்ணியம் அதிகரிக்கும், அவ்வளவுதான். இப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சஃபா மலையிலே இருக்கிறார்கள். பக்கத்திலே உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த நிகழ்வு, மக்கள் வருகிறார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு கூட்டம் கூட்டமாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹலீஃபா, ஒரு அமீர், தலைவர், பைஅத் செய்ய வேண்டும், சத்தியப்பிரமாணம். உமர் அலி அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதை அவர் சொல்லிக் கொடுப்பார். என்ன சத்தியப்பிரமாணம் செய்யறா? ஆண்கள் எல்லாம் வந்து நபிகளார் கையில கையை வச்சு சத்தியப்பிரமாணம் செய்வோம்.
கொலை செய்ய மாட்டோம். முதலாவது நான் சிறுக்கு வைக்க மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், களவெடுக்க மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், அவதூறு சொல்ல மாட்டேன். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சில விடயங்களை சத்திய பிரமாணமாக வாக்குறுதியாக எடுத்துதான் இஸ்லாத்துக்குள் நுழைய வைப்பார்கள். அப்படி பலர் வருகிறார்கள், ஆண்கள் வருகிறார்கள், பெண்கள் வருகிறார்கள். அந்த கட்டத்தில் இன்னொரு பாடம், ஹிந்து பின்த் உத்பா ஜௌஜத்து அபி சுஃபியான், அபு சுஃபியானுடைய மனைவி உத்பாவுடைய மகள் ஹிந்து. தமிழ்ல ஹிந்தான்னு எழுதுவாங்க, ஹிந்து. அவர் என்ன செய்தார் வரலாற்றில்? உஹது போரில் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு அவர்தான் காரணம். சில வரலாறுகளிலே அல்லாஹ் அவருடைய ஜனாசாவை அவர் கடுமையாக கஷ்டப்படுத்தினார், நோவினைப்படுத்தினார். அவர் கூட தான் முகத்தை காட்டாம வாரார். அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளை மன்னிக்காம விட்டுருவாங்களோட பயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் மதிச்சிட்டாங்க ஹிந்து. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்மணியை மன்னிக்கிறாங்க. ஹம்சா அலி அவர்களை கொல்வதற்கு காரணமாக அமைந்த பெண்மணி. புகாரில ஒரு நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா, இவ ஹிந்து வருகிறார், அந்த அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்ற எப்படின்னா, இந்த உலகத்திலேயே கடுமையாக கேவலப்பட வேண்டும் நீங்களும் உங்களோட சஹாபாக்களும் என்று தான் நான் ஆசை வச்சிருந்தேன். இதுவரை ஒரு கேவலம் ஒன்று உங்களுக்கு கிடைக்கணும்டா அது உங்களுக்கு தான் கிடைக்கணும், அவ்வளவுக்கு நீங்க கேவலப்படுத்தப்படணும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கு இந்த உலகத்தில் மிக அதிகமாக கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் நீங்கள் தான் என்று நான் ஆசைப்படுகிறேன் சொன்ன அல்லாஹ் அக்பர். அந்த மார்க்கம், அந்த கொள்கை அந்த பெண்ணை அப்படி மாற்றியது. அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் வேறு ஏதாவது சொல்ல போகிறீர்களா என்று கேட்டாங்க. அப்ப உடனே அவர்த்த ஒரு ஃபத்வா கூட கேட்கான் கணவனை பற்றி. என்ன ஃபத்வாண்டா, என்னுடைய கணவன் அபூ சுஃபியான் கடும் கஞ்சனாக இருக்கிறார், அவருடைய செல்வத்திலிருந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு நான் உணவளிப்பது குற்றமாகுமா என்று கேட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதில் நன்மைதான் இருக்கிறது என்று சொன்னார்கள். இது அந்த ஒரு ஃபத்வாவையும் அவ கேட்டார். கணவன் பிள்ளைகளுக்கு செலவுக்கு கொடுக்கலாட்டி என்ன செய்யலாம், அதிலிருந்து பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கலாம், அது குற்றம் இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்திலே அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனாலும் அவர் ஆரம்பத்தில் இருந்த நிலை அல்லாஹ்வுடைய தூதர் கேவலப்படுத்தப்படணும். இப்ப எப்படி மாறினா, அல்லாஹ்வுடைய தூதர் தான் கண்ணியப்படுத்தப்படணும் என்று ஆசைப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் அவரை மாற்றினான். அதுக்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய மன்னிப்பு தான்.
அல்லாஹ்வுடைய தூதர் அவரையும் மன்னித்தார்கள். மன்னிப்பதனால சகோதரர்களே நமக்கு எதுவும் குறைவதில்லை, நமக்கு கண்ணியம் அதிகரிக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன்னிப்பதனாலே அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய வழிகளை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி தருவான். இந்த வரலாற்றிலே நமக்கு தனிப்பட்ட பாடம். இப்ப அடுத்த ஒரு சம்பவம், அல்லாஹ்வுடைய தூதர் சஃபா குன்றின் மீது இருக்கிறார்கள். வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி துஆ செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்ப அன்சாரிகளுக்கு ஒரு பயம் வந்துச்சு. என்ன பயம்? அன்சாரிகள்ங்கிறாங்களா? மதீனாவாசிகள். எப்படி பயம் வந்திருக்குமா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலே தங்கி விடுவார்களோ என்று நினைச்சிட்டாங்க. நசீர துவாவை பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே இருந்துருவாங்களா இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் துவாவெல்லாம் முடிச்சிட்டு அவங்கள பார்த்து கேட்டாங்க, என்ன கதைச்சு கொண்டு இருந்தீங்கன்னு கேட்டாங்க. கடைசியில் சொன்னாங்க, இப்படித்தான் கதைச்சோம் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள், நான் உங்களோடு தான் வாழ்வேன், உங்களோடு தான் மௌத்தாகுவேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் 19 நாட்கள் தான் மக்காவிலே தங்கி இருந்தார்கள். அதற்கு பிறகு மதீனாவுக்கு போயிட்டாங்க. அவங்க மௌத்தானது எங்க? மதீனாவிலே தான் மௌத்தாகிறாங்க. இப்படியான ஒரு நிகழ்வும் அந்த இடத்திலே இடம்பெற்றிருக்கு. இப்படி அன்புக்குரிய சகோதரர்களே, மக்கா வெற்றியை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்காவை ஒரு இஸ்லாமிய ஒரு நகரமாக மாற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் எல்லா முயற்சிகளையும் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய பாடத்துடைய சுருக்கமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாம் அடுத்த வகுப்பிலே விளங்கிக் கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.